ஓம் நமச்சிவாய. மார்கழி திருவாதிரை அபிஷேகம் பார்க்க தரிசனம் செய்ய சிதம்பரம் வர முடியவில்லையா? கவலை வேண்டாம், இந்த காணொளியை பாருங்கள். நடராஜ பெருமானின் அற்புதமான விழாக்களில் ஒன்று மார்கழி ஆருத்ரா. உலக பிரசித்தி பெற்ற நடராஜரின் சன்னதியில் நடைபெறும் இதுக்காக நாம் சென்றோம். வழியிலே தேர்முட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு விநாயகரை தரிசிக்க போகும்போது அங்கே நந்தியம் பெருமான் குறுக்கே நின்று ஆசீர்வாதம் செய்தார். இது பெரிய ஆச்சரியமாக இருந்தது. பாருங்கள், விநாயகர் பெருமானை தரிசனம் செய்து கொள்ளுங்கள். பிறகு நாம் வந்து நடராஜரை தரிசிக்க போகலாம். பாருங்கள், தேரை பாருங்கள். இதிலே தான் நேற்று பவனி வந்தார். இந்த நடராஜ பெருமானின் தேரை பார்க்க முடியாவிட்டாலும், அவர் அவர் மேலே அமர்ந்திருக்கின்ற காட்சியை பார்க்க முடியாவிட்டாலும், அவர் அமர்ந்திருந்த இந்த தேரை நாம் கண்டு கொள்ளலாம். தேரின் அச்சை பாருங்கள். வாழ்க்கையிலே எவ்வளோ பெரிய ஸ்திரமான பக்தி இருந்தால் இப்படி உயரலாம் என்று சொல்லாமல் சொல்லி இந்த காணொளி காட்டுகிறது உங்களுக்கு. நடராஜ பெருமானின் அந்த அன்பு என்ற அச்சை பயன்படுத்தினால் உச்சிக்கே போய்விடலாம், உயர்வடையலாம். எனவே பெருமானின் அந்த தேரை கண்டுவிட்டோம். மேலும் ஐந்து தேர்கள் பஞ்சமூர்த்திகளாக அம்பாள், நடராஜர் மற்றும் பிற தெய்வங்கள், விநாயகர், சண்டீஸ்வரர் எல்லாமே நேற்று வீதி உலா வந்தார்கள். பாருங்கள், இந்த தேரிலே உள்ள காட்சிகள் அப்படிப்பட்ட அற்புதமான திருவாரூருக்கு அடுத்தபடியாக உள்ள மிக சிறப்பான ஒரு தேர். இதை பார்த்து விட்டோம். இப்போது பாருங்கள், உள்ளே போகலாம். அலங்காரங்கள் அற்புதமாக தீட்சிதர்கள் செய்திருக்கிறார்கள். பன்னெடுங்காலமாக இந்த நடராஜரை பாதுகாத்து தவறாமல் நிகழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற அந்த தீட்சிதர்களை நாம் பாராட்டத்தான் வேண்டும். இப்போது கிழக்கு கோபுரத்திற்கு வந்துவிட்டோம். கிழக்கு கோபுரத்தை தரிசனம் செய்து கொள்ளுங்கள். இப்போது உங்களுக்கு கிழக்கு கோபுரத்திலே இருந்து தெற்கு கோபுரம், பாருங்கள், மேற்கு கோபுர உச்சி, அப்புறம் பாருங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் வடக்கு கோபுரத்தையும் பார்த்து விடுங்கள். இப்போ நாலு கோபுரத்தையும் இப்போ தரிசித்து விட்டு உள்ளே நுழைந்து விட்டோம். அழகான மின் விளக்குகளால் நடராஜர் சொலிக்கிறார். பாருங்கள், கண்கொள்ளா காட்சியாக அதிகாலை நேரத்திலே அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு அற்புத காட்சி நடக்கும். அங்கே உள்ளே அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது ஆயிரங்கால் மண்டபத்தின் முன்னாடி. பாருங்கள், அந்த ஆயிரங்கால் மண்டபத்தின் மேலே நடராஜர் எப்படி இங்கே உள்ளார விக்கிர இருக்கிறாரோ அதே மாதிரி இருக்கிறார். எல்லாத்தையும் இவ்வளவு கூட்டம் இது மாதிரி எப்பவுமே வந்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தினூடே எதிரிலே இருந்து மிக தூரத்திலே இருந்து இந்த படப்பிடிப்பை செய்தோம். அவருக்கு அபிஷேகம் முடிஞ்சு மேலே அலங்காரம் செய்ய பக்த கோடிகள் ஒருவர் அந்த பரம்பரையாக உள்ளவர்கள் தலையிலே சுமந்து கொண்டு செல்லுகிறார்கள். இது சென்ற உடனே அலங்காரம் நடைபெறும். இப்போது ஒரு சின்ன ஒரு அபிஷேகத்தை கண்ணாலே பார்த்த பேரோடு நாம் இந்த காட்சியை உங்களுக்கு அளிக்கின்றோம். கவனமாக பாருங்கள். சிறிய அளவிலே தெரியும். அவ்வளவு கூட்டத்திலே இதை பார்த்ததே இதை பிடித்ததே பெரிய ஒரு க காரியமாக இருந்தது. நேயர்களுக்கும் அந்த புண்ணியத்தை தர வேண்டும் என்கின்ற இதிலே மிக சிரமப்பட்டு இந்த காட்சியை படமாக்கினோம். பாருங்கள், நாட்டியம் ஆடுகிறார். காளியின் காலை தூக்கி அவருடைய ருத்ர தாண்டவத்தை பாருங்கள். இதுதான் கோயிலின் முகப்பு. இப்போது போக முடியாது. பாருங்கள், அதற்கு முன்னாடியும் நடராஜர் ஆடிக்கொண்டிருக்கிறார். இது திருவாதிரை நட்சத்திரம் எப்படி வானவீதியில் இருக்கிறதோ அதுபோல அவருடைய நாட்டியம் இருக்கிறது என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். பாருங்கள், இப்போது கூர்ந்து கவனிங்கள். அந்த ஒளி விளக்கின் நடுவிலே கூர்ந்து கவனிங்கள். ஒரு அப்படியே கவனித்துட்டு வாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்ட முயற்சிக்கிறேன். இங்கே தீபங்கள் ஏற்றப்படுகிறது. ஒரு பக்கம் மக்களெல்லாம் தீபமேற்றி ஈசனை வேண்டுகிறார்கள். இப்போது பாருங்கள், சிறிய அளவிலே அந்த பாருங்கள், நடுவிலே இருக்கின்ற வெளிச்சத்திலே தோ பாருங்கள் பாருங்கள். இப்போது ஒரு அபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது, பால் அபிஷேகம். பாருங்கள், அந்த உள்ளே பாருங்கள். ஆ பாருங்கள் பாருங்கள், கண்கொள்ளா காட்சி பாருங்கள். சிவ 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 ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. பால் அபிஷேகம் பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம். ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சொல்லுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று கூப்பிடுங்கள். வாருங்கள், கூப்பிடுவோம், வளம் பெறுவோம், நலம் பெறுவோம். இதோ பாருங்கள், விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த திருவாதிரை நட்சத்திரமும் அவர்களுடைய நாட்டியமும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே வாருங்கள், இந்த கூட்டத்தில் எல்லாம் எப்போதும் வாருங்கள். நடராஜன் தரிசனம் பெற்று நல்லாசி பெறுங்கள். நன்றி, வணக்கம். பக மற்றவங்க.